வணக்கம். நாம் இந்த பதிவில் உலகிலேயே தோன்றிய முதல் சிவன் ஆலயமான உத்தரகோசமங்கை கோவிலை பற்றியும் அக்கோவிலின் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிறப்பான கோவில்களை பற்றியும் முக்கியமான கோயில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் அமைவிடம் ராமநாதபுரத்திற்கு தென்மேற்கில் 15 கிலோமீட்டர் தூரத்தில் திரு உத்தரகோசமங்கை தலம் உள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற சிறப்புகளை கொண்ட அருள் தரும் மங்களநாயகி அம்பாளுடன் அருள் பாலிக்கும் மங்களநாத சுவாமி கோவில் மிகவும் பழமையானதாகவும் தொன்மையானதாகவும் அமைந்துள்ளது. வேத ஆகமத்தை உமாதேவிக்கு உபதேசம் செய்த புண்ணிய தலம் என்பதால் திரு எனும் தெய்வ அடைமொழியுடன் இத்தலம் திரு உத்தரகோசமங்கை என பெயர் பெற்றது. சிவபெருமானின் 64 திருவிளையாடல்களில் ஒன்றாகிய வலை வீசிய லீலை நடந்த இடமான பரதவர்கள் நிறைந்த கடற்பகுதி ஏர்வாடி திரு உத்தரகோசமங்கைக்கு அருகில் உள்ளது. சிவபெருமான் அம்பிகையை பரதவர், அதாவது மீனவர் மகளாக பிறக்கச் செய்து பின் அவளுக்கு விமோச்சனம் கொடுத்து திருமணம் செய்து இத்தலத்திலேயே தங்கி வேத பொருளை உபதேசம் செய்தார். இத்தலத்தில் இருந்த சிவனடியார்கள் சிவயோகிகள் 60,000 பேருக்கும் ஞானோபதேசம் செய்து அம்பிகையோடு மதுரை சேர்ந்ததாக புராணம் கூறுகிறது. மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற இத்தலம் அவரது திருவாசகத்தில் 38 இடங்களில் சிறப்புற புகழப்பட்டுள்ளது. அவர் தன் முற்பிறவியில் இங்கு அவதரித்து சிவபெருமான் கட்டளைப்படி வேதாகம பொருளை இந்த உலகிற்கு தந்து அடுத்த பிறவியில் மதுரை அருகிலுள்ள திருவாதவூரில் அவதரித்து இங்கு வந்து மன்னும் உத்தரகோச மங்கை கரசே என திருவாசகத்தால் பாடியிருப்பது இந்த கோவிலின் மற்றும் ஒரு சிறப்பாகும். சிவாலயங்களில் பள்ளியறை பூஜை நடக்கும் போது பாடப்படும் திருப்பொன்னூஞ்சல் பாடல் மாணிக்க வாசகரால் இக்கோவிலில் பாடப்பட்டதாகும். இதில் உள்ள 9 பாடல்களிலும் திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே என்றுதான் பாடப்பட்டுள்ளது. இதில் இருந்து ஏதேனும் ஒரு பாடலைத்தான் அனைத்து சிவாலயங்களிலும் பள்ளியறை பூஜையில் பாடுகிறார்கள். அருணகிரியாரும் இத்தலத்தை பற்றி பாடல்களை பாடியுள்ளார். பாண்டி தலங்கள் 14ம் தோன்றும் முன்பே ஓர் இலந்தை மரத்தின் அடியில் சுயம்புவாய் தோன்றியவரே மங்களநாதர் ஆவார். மண் முந்தியோ மங்கை முந்தியோ என்று தொன்று தொட்டு வழக்கத்திலிருந்து மண்ணிலும் முந்தியது மங்கை எனும் திரு உத்தரகோசமங்கை தலம் என்பதை அறியலாம். இத்தலத்திற்கு தென் கைலாயம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. தொன்மையான இக்கோவிலில் 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய இலந்தை மரம் தலவிருட்சமாக உள்ளது.
அதுபோல்
இக்கோவில் சிவனுக்கு வழிபாட்டுக்கு உரியதல்லாமல் போன தாளம்பூவும் சாத்தப்படுகிறது. மண்டோதரி இவ்வூர் இறைவனை வழிபட்டு ராவணனை கணவனாக பெற்றதாக ஓர் கதை உண்டு. ஆலயத்தின் வடக்கில் 5.5 அடி உயர மரகத நடராஜருக்கு தனி கோயில் ஒன்று உள்ளது.
நடராஜ பெருமான் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடியதாகவும், மதுரையில் கால் மாறி ஆடியதாகவும், திரு உத்தரகோசமங்கையில் அரையில் ஆடியதாகவும் வரலாறு. ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் இருக்கும் மரகத நடராஜரை மார்கழி மாத திருவாதிரை தினத்திற்கு முந்தைய நாள் நடக்கும் அபிஷேகத்தின் போது மட்டுமே பச்சை வடிவாய் மரகதமேனியனாய் தரிசிக்கும் வாய்ப்பு பக்தர்களுக்கு காண கிடைக்கும். இக்கோவிலில் உள்ள நடராஜர் சிலை நவரத்தனங்களில் ஒன்றான மரகதத்தால் ஆனதால் இத்தலம் ரத்தின சபை என்றும், சிதம்பரத்தில் ஆடும் முன் இங்கு ஆடி காட்சி கொடுத்ததால் ஆதி சிதம்பரம் எனவும் அழைக்கப்படுகிறது. சிவலிங்கத்திற்கு தினமும் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவன் கோவில்களில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்வர். ஆனால் இக்கோவிலில் உள்ள ஸ்படிக மற்றும் மரகத லிங்கத்திற்கு தினம் தினம் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இவ்விரு லிங்கங்களும் ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளது. தினமும் உச்சிகால பூஜையின் போது இந்த லிங்கங்களை நடராஜர் சன்னதி முன் மண்டபத்தில் உள்ள ஒரு பீடத்தில் வைத்து அன்னாபிஷேகம் செய்கின்றனர். அதன் பின் இந்த லிங்கங்களை நடராஜர் சன்னதி படியில் வைக்கின்றனர். நடராஜருக்கு தினசரி அபிஷேகம் இல்லாததால் அவரது பிரதிநிதியாக இந்த லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதன் மூலம் நடராஜருக்கே அபிஷேகம் நடத்தப்படுவதாக ஐதீகம். ஆருத்ரா தரிசனத்தன்று நடராஜருக்கு அபிஷேகம் நடப்பதால் அன்று ஒரு நாள் மட்டும் அன்னாபிஷேகம் நடப்பதில்லை. இக்கோவிலில் அமைந்துள்ள சந்நிதிகள். இக்கோவிலில் மங்களநாதர் சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் சன்னதிகளும், நடராஜர், சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பால பைரவர் துணை கோவில்களும் உள்ளன. இங்கு கோவில் குளம் உள்ளது. இக்கோவிலில் 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் உட்பட மொத்தம் 5 கோபுரங்கள் உள்ளன. இக்கோவிலில் காரணாகம முறைப்படி வழிபாடு நடக்கிறது. சித்திரை மற்றும் மார்கழி மாதம் 8ஆம் நாள் திருக்கல்யாணமும், 9ஆம் நாள் தேர் திருவிழாவும், மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனத்தன்று திருவாதிரை முக்கிய திருவிழாவாகவும் நடைபெறுகிறது. மார்கழி திருவாதிரையில் அன்று ஒரு நாள் மட்டுமே நடராஜருக்கு சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு இரவு நீராட்டுகள் நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் சித்திரை தேரோட்டம் நடைபெறுகிறது. இக்கோவில் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.